pasupathi pandiyan ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொல்லப்பட்டிருக்காரு. வெங்கடேஷ் பண்ணையார் வந்து அதுக்கு முன்னாடி வந்து என்கவுண்டரில் கொல்லப்பட்டார்.
subash pannaiyar தான் வந்து பசுபதி பாண்டியனை அவங்க அணி தான் கொலை பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவர் என்ன ஆனாரு?
தந்தையை கொன்னவங்கள பழி வாங்கணுன்றது வெங்கடேஷ் பண்ணையாருடைய லாஜிக்காக இருக்குது. கடைசியாக பீரை கூட போடுறாங்க. யாருன்னா பண்ணையார் கோஷ்டி தான் போடுது பீர். ஏன்னு சொன்னால் பீரை போட்டால் தான் பசுபதி பாண்டியன் நெருங்க முடியும், பீரை போடாமல் பசுபதி பாண்டியன் போக முடியாதுன்னு பீரையும் வந்து போட்டு தள்ளுறாங்க. சினிமாவையே மிஞ்சும் அளவுக்கு அந்த ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா பசுபதி பாண்டியன் அவங்க மனைவியும் போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
போயிட்டு இருக்கும்போது அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணும்போது அப்போவே பசுபதி பாண்டியன் இறந்ததாக நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்து தப்பிச்சிடறாரு பசுபதி. ஆனால் அவங்க மனைவி அந்த இடத்துல இறந்துடுறாங்க. யார்? பசுபதி பாண்டியன் மனைவி இறந்துடுறாங்க.
ம்
கடைசியாக தான் வந்து அவர் வந்து திண்டுக்கல்லில் தங்கி இருக்கும்போது, அது ஒரு பெண்ணால் தான், ஒரு பெண் வீட்டில் தங்கி இருக்கார். தங்கி இருக்கும்போது தான் அந்த பெண்ணை ரூட்டு கொடுத்து அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக கொண்டு வர்றாங்க. அதாவது பெரிய பெரிய வெடிகுண்டு துப்பாக்கியெல்லாம் வச்சு அட்டாக் பண்ணி கூட பசுபதி பாண்டியன் தப்பிச்சிடறாப்புல.
ம்
ஆனால் சாதாரண ஒரு பெண்ணுடைய சூழ்ச்சி சதி வலையில் சிக்கி கொல்லப்படுறாரு. அதன் பிறகு அதை அப்படியே விட்டாங்கன்னு பார்த்தா இல்லை, ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அதே பெண்ணுடைய தலையை வெட்டி பசுபதி பாண்டியனுடைய சமாதியில் போய் வச்சாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து பத்து மாநாடுகளில் இருபத்தஞ்சி மாநாடுகள் போடுறதோட ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலியம் நம்மளோட கருத்தியில் கொண்டு போயிடலாம். இருக்கா இல்லைங்களா?
ஆமாம்.
இளைஞர்கள் மத்தியில் ஈஸியாக கவர் ஆகிடுது.
ம்
அப்படி இருக்கும்போது இதை பார்த்தாங்கன்னு சொன்னால் பசுபதி பாண்டியன் மாரியே வரணும்னு சில இளைஞர்கள், இல்லை வெங்கடேஷ் பண்ணையார் மாரியே வரணும்னு சில இளைஞர்கள் உருவாங்கினாங்கன்னா எங்கே போய் முடியும்?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இங்கே நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் tada rahim அவர்கள். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆனால் இந்த pasupathi pandian vs venkatesa pannaiyaar இந்த கான்செப்ட் வந்து பெரிய லெவலில் இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகி பைசன் ஒரு படத்தில் அது தழுவி ஒரு படமாக எடுத்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னா அவங்க ரெண்டு பேருக்கும், அவங்க ரெண்டு பேர் யார் முதல்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க.
தொண்ணூறு வாக்கில் வந்து தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சமூகத்துக்கு நடுப்புற நடந்த ஒரு சாதாரணமான சமூகத்துக்குள்ளே நடந்த ஒரு பிரச்சனையல்ல.
ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வெங்கடேஷ் பண்ணையார் இருக்கு இல்லைங்களா, அவருடைய அப்பா பசுபதி பண்ணையார்.
ஆமாம். ம்
அவர் வந்து ஒரு நிலப்பிரச்சனையில் தான் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது.
ம்.
நிலப்பிரச்சனையில் கொல்லப்பட்டதாக.
ம்.
பட் அது அவர் அசுபதி ப பண்ணையார் கொல்லப்பட்ட உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அப்போது வந்து அசுபதி பண்ணையாரை கொலை செய்த குற்றவாளிகள்னு சொல்லி கைது பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க எல்லாருமே வந்து பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அந்த வழக்கில் பசுபதி பாண்டியனை சேர்க்குறாங்க.
ஓகே.
அப்போ சேர்க்கும்போது என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அப்போது தந்தையை கொன்னவங்கள பழி வாங்கணுன்றது வெங்கடேஷ் பண்ணையாருடைய லாஜிக்காக இருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
தந்தையை கொன்னவர் இப்போ அதனால தான் ஆரம்பிச்சது. பசுபதி பாண்டியனும் வெங்கடேஷ் பண்ணையாருடைய பிரச்சனைகள் வந்து அந்த நேரத்தில் ஆரம்பித்தது தான் ரெண்டு சமூகத்துக்குள்ளமான பிரச்சனையாக மாற்றுறாரு கொஞ்சம் கொஞ்சமாக.
ஓகே. ம்.
இவங்க தரப்பில் சொல்கிறாங்க, அவங்க தரப்பில் மாறி மாறி மாறி. இதில் வந்து மெயின் கேரக்டர் யாருன்னா பசுபதி பாண்டியனுக்கு பக்கபலமாக இருந்த தோழனாக இருந்த பீர்பாயின்னு சொல்லுவாங்க.
ம்.
தூத்துக்குடி பீருன்னு சொன்னால் ஃபேமஸ் ஒரு காலத்தில் தொண்ணூறு வாக்கில். அவர் தான் வந்து பசுபதி பாண்டியனுக்கு வலது கரமாக இருக்காப்புல. இப்போ அவர் வந்து பசுபதி பாண்டியனுடைய சகோதரி தான் அவர் திருமணம் பண்ணார். பசுபதி பாண்டியனுடைய சகோதரி தான் அவர் திருமணமும் பண்ணார். கடைசியாக பீரை கூட போடுறாங்க. யாருன்னா பண்ணையார் கோஷ்டி தான் போடுது பீர். ஏன்னு சொன்னால் பீரை போட்டால் தான் பசுபதி பாண்டியன் நெருங்க முடியும், பீரை போடாமல் பசுபதி பாண்டியன் போக முடியாதுங்க. பீரையும் வந்து போட்டு தள்ளுறாங்க போட்டு தள்ளுறாங்க.
ம்.
ஒரு நேரத்தில் வந்து எப்படின்னு சொன்னிங்கன்னா, சினிமாவையே மிஞ்சும் அளவுக்கு அந்த ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா பசுபதி பாண்டியனும் அவங்க மனைவியும் போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
போயிட்டு இருக்கும்போது அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணும்போது அப்போவே பசுபதி பாண்டியன் இறந்ததாக நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்து தப்பிச்சிடுறாரு பசுபதி. ஆனால் அவங்க மனைவி அந்த இடத்துல இறந்துடுறாங்க. யார்? பசுபதி பாண்டியன் மனைவி இறந்துடுறாங்க அந்த அட்டாக்கில்.
ம். ம்.
அதுலேருந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பயங்கர காயங்களோடு தப்பிச்சு போய் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அந்த ஹாஸ்பிட்டல் தான் நம்ம கிருஷ்ணசாமி ஹாஸ்பிட்டல், டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய மருத்துவமனை.
ஓகே. ஓகே.
அப்போ வந்து அந்த தேவேந்திர குல மக்களுக்கு வந்து நம்முடைய சமுதாயத்தினுடைய பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய பசுபதி பாண்டியனை காப்பாற்றுற டாக்டர் யாருன்னா அவரும் ஒரு தேவேந்திர குலர் அப்படின்போது, அப்போ தேவேந்திர சமூகத்துக்கு மத்தியில் வந்து டாக்டர் கிருஷ்ண கிருஷ்ணசாமிக்கு பேர் வந்தது அப்போ தான்
ஓகே. பசுபதி பாண்டியனால தான்.
பசுபதி பாண்டியன்.
ம்.
அதேமாதிரி பசுபதி பாண்டியனும் ஒரு பெரிய மாநாடு மாரி ஒன்று நடத்தி அதில் டாக்டரை கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் கூட அது வேறு விஷயங்கள் அப்படியெல்லாம் நடந்துட்டு போயிட்டு இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் பசுபதி பாண்டியனுடைய கேரியர் வந்து அதுதான். ஆனால் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசுபதி பாண்டியன் வந்து கொலை பண்ணார், அது பண்ணார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்திலே அவர் வந்து தன்னுடைய சமூக இளைஞர் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்துட்டு போகிறாரு. இப்போ உதாரணத்துக்கு அந்த எஸ்சி பட்டியலேருந்து தேவேந்திர குல வேளாளர் நீக்கணும் பட்டியல், இது வந்து தொண்ணூறு வாக்கிலே பசுபதி பாண்டியன் முன்னெடுத்திருக்காப்புல அந்த பிரச்சாரத்தை.
ஆமா, ஆமா. பட்டியல் வெளியேற்றம். ஓகே. அப்பவே அதை செஞ்சுட்டாரு.
ம் அந்த பிரச்சாரத்தெல்லாம் முன்னெடுத்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் இந்த அசுபதி பண்ணையார் வந்து கொல்லப்பட்ட உடனே அதில் வந்து பசுபதி பாண்டியனுக்கு நேரடியான தொடர்பு இல்லையா.
ம்.
ஆனால் அவரை கொலை பண்ணதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் வந்து பசுபதி பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்களாம்.
ஓகே.
போலீஸ் என்ன பண்ணும், எப்போவுமே வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னால் யாரை போட்டால் மக்கள் நம்புவாங்க, அப்போ மெயின் தலை ஒருத்தனை போடணும் இந்த கேஸில் அப்படின்னு போடுவாங்க. இப்போ Amstrong கொலையில் எப்படி சம்மந்தமே இல்லாத nagendran ஒரு நபரை போட்டு அவங்க பையனையும் போட்டு போட்டாங்களா இல்லையா?
ம். ம், ம், ம்.
என்னன்னு சொன்னால் நம்பணும் மக்கள். ரவுடி பெரிய ஒரு வடசென்னை தாதா, அந்த தாதா தான் இவரை ஸ்கெட்ச் போட்டு கொன்னார். ஆனால் அதை கொலைக்குன்னா காரணங்கள் பலது சொல்லப்படுது.
ஆமா.
யாரையும் மறைக்க யாரையும் காப்பாற்ற என்னென்னோ நடக்குதுன்னு வைங்க, அது வேறு விஷயம்.
ம்.
இருந்தாலும் அந்த அந்த கேஸுக்கு வந்து ஏ ஒன் அக்யூஸ்டாக கொண்டு வந்தாங்க இல்லையா, ஜெயிலில் இருக்காப்புல அவர் ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு கொண்டு வந்தாங்க. அதேமாரி தான் வந்து நீங்கள் வந்து வெங்கடேஷ் பண்ணையாருடைய தந்தை அஸ்வதி பண்ணையார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொலைக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு, ஆனால் அசுபதி பண்ணையாருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கூட அதேமாரி தான் கொல்லப்பட்டிருக்காரு. யார், அசுபதி பண்ணையாருடைய அப்பா கூட வந்து இதேமாரி தான் கொல்லப்பட்டிருக்காரு.
ம். ஓகே.
அதுவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்ந்த. அப்படிங்கும்போது தான் இந்த
பகை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்.
பகை வந்து ரெண்டு பக்கமே மாறி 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 போகுது. அது பசுபதி பாண்டியன் நிறைய தடவை தப்பிச்சிருக்காப்புல. பசுபதி பாண்டியன் நிறைய தடவை தப்பிச்சிருக்காப்புல. கடைசியாக தான் வந்து உங்களுக்கு தெரியும், வெங்கடேஷ் பண்ணையாரை வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவுடைய உத்தரவுக்கு இணங்க அவர் ஒரு என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுறாங்க.
ம்.
என்கவுண்டர் சரி, பசு வெங்கடேஷ் பண்ணையார் கொல்லப்பட்ட பிறகு கூட வந்து அது அடங்கலை. அதுக்கப்புறம் வந்து subash pannaiyar அவங்க தம்பி வந்து அதை எடுத்துக்கிட்டு எப்படியோ அப்பாவை கொன்னவங்கள பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறாங்க.
ஓகே.
பண்
வெங்கடேஷ் பண்ணையாரோட தம்பி subash pannaiyar அதை திரும்பவும் ரெனோவேட் பண்றாரு.
ஆமாம், அதை அவங்க அப்படியே எடுக்கிறாரு. வெங்கடேஷ் பண்ணையார் இறந்தவுடனே subash pannaiyar, ஆரம்பத்துலேருந்து subash pannaiyar வெங்கடேஷ் பண்ணையார் தான் எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க.
ம், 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 ம்.
இருந்தாலும் அண்ணன் இறந்துட்டார். அதை அப்படியே இது பண்ணிவிட்டு கடைசியாக தான் வந்து அவர் வந்து திண்டுக்கல்லில் தங்கி இருக்கும்போது, அது ஒரு பெண்ணால் தான், ஒரு பெண் வீட்டில் தங்கி இருக்கார். தங்கி இருக்கும்போது தான் அந்த பெண்ணை ரூட்டு கொடுத்து அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக கொண்டு வராங்க. அதாவது பெரிய பெரிய வெடிகுண்டு துப்பாக்கியெல்லாம் வச்சு அட்டாக் பண்ணி கூட பசுபதி பாண்டியன் தப்பிச்சிடறாப்புல.
ம்.
ஆனால் சாதாரண ஒரு பெண்ணுடைய சூழ்ச்சி சதி வலையில் சிக்கி கொல்லப்படுறாரு.
ஓகே.
அதன் பிறகு அதை அப்படியே விட்டாங்கன்னு பார்த்தா இல்லை, ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அதே பெண்ணுடைய தலையை வெட்டி பசுபதி பாண்டியனுடைய சமாதியில் போய் வச்சாங்க. ஏன்னா அந்த பெண்ணால் ஆமாம் போய் வச்சாங்க.
ஓ! இப்படிலாம் பண்ணாங்களா?
அப்போது அதனுடைய தொடர்ச்சி பார்த்திங்கன்னா இன்ன வரையிலும் கூட நடந்துகிட்டு இருக்கு. பைசன் படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மனச்சந்தூர் அந்த ஒரு கபடி பிளேயரை முன் வச்சு தான் நான் அந்த திரைக்கதையை உருவாக்கினேன் அப்படின்றாரு. அதே நேரத்தில் வந்து தொண்ணூறு வாக்கில் தென் மாவட்டங்களுடைய அரசியல் சூழலை நான் சொல்கிறேன்றாரு. தப்பு இல்லை, அரசியல் சூழல் சொல்லலாம். பட் then மாவட்டங்கள் அது மட்டும் அரசியல் சூழல் இல்லை. பசுபதி பாண்டியனையும் பண்ணையார் பிரச்சனை மட்டும் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கராத்தே செல்வின்ன்ற ஒரு இருக்கார். அவர் வந்து அவருக்கும் தேவர் சமூகத்துவம். அப்போ கராத்தே செல்வின் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கொலை பண்ணுறாரு. அது தேவர் சமூகமாக இருக்குது. அப்போது கராத்தே செல்வினை வந்து கட்டத்துறைன்றவர் கொல்றாரு. அப்புறம் கட்டத்துறையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ராக்கெட் ராஜா, கோழியார், சமகாலத்தை இவங்க வந்து பதிலடி இதே எக்மூரில் கொடுக்குறாங்க.
இப்போ சமகாலத்தில் இருக்கிறவங்க. ம்.
இப்போ அந்த இதை பற்றியும் சொல்லியிருந்தாருன்னா சமகாலத்தில் அந்த கபடி பிளேயரு அந்த விஷயம் சொல்லும்போது இது ரெண்டு மட்டும் சொல்லாமல் அதையும் சொல்லியிருக்கணும். அதை சொல்லலை அவர். பட் இது ரெண்டு மட்டும் தான் கேரக்டராக கொண்டு வந்திருக்காரு.
ஓகே.
ஒன்று பசுபதி பாண்டியன், இன்னொன்று வெங்கடேஷ் பண்ணையாரை தான் கொண்டு வந்திருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் பழசு.
ஓகே.
இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வராரு, இதுதான் எனக்கு கவலையாக இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு விதமான போதையில் இளைஞர்கள் இருக்கானுங்க, சினிமா மோகத்தில், போதையில். இதை பார்த்துட்டு நம்மளும் இப்படி வரணுன்றதுக்காக இறங்குனாங்கன்னு வச்சுக்கலேன். ஒரு பசுபதி பாண்டியன், ஒரு வெங்கடேஷ் பண்ணையாருக்காகவே பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஓகே.
அப்போது இதெல்லாம் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி திரைப்படங்கள் மூலிமா போகக்கூடிய கருத்துக்கள் வந்து இலகுவாக மக்கள் மத்தியில் போயிடுது. அதாவது லெலின், மார்க்ஸே லெலின் சொல்லுவாப்பிலையா, அதாவது நீங்கள் லட்சம் பேரை திரட்டி ஒரு கருத்தை நீங்கள் சொல்கிறதோட ஒரே ஒரு வெடிகுண்டு போட்டுட்டு நீங்கள் கருத்து சொன்னீங்கன்னா அந்த லட்சம் பேருக்கு போய் சேர்ந்துரும்னாங்க.
ம்.
இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து பத்து மாநாடுகளில் இருபத்தஞ்சி மாநாடுகள் போடுறதோட ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலியம் நம்மளோட கருத்தையில் கொண்டு போயிடலாம். இருக்கா இல்லைங்களா?
ஆமாம்.
இளைஞர்கள் மத்தியில் ஈஸியாக கவர் ஆகிடுது.
ம்.
அப்படிங்கும்போது இதை பார்த்தாங்கன்னு சொன்னால் பசுபதி பாண்டியன் மாரியே வரணும்னு சில இளைஞர்கள், இல்லை வெங்கடேஷ் பண்ணையார் மாரியே வரணும்னு சில இளைஞர்கள் உருவாங்கினாங்கன்னா எங்கே போய் முடியும்?
இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு அச்சுறுத்தலாக இருக்கா?
அச்சுறுத்தல் தானே, அது ஒரு மாதிரியான அச்சுறுத்தல் தானே இருக்குது. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு மாரி செல்வராஜ், நாங்கள் படம் எடுத்தால் தான் இப்படி குறை சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி எத்தனையோ சாதி படங்கள் வந்தது, யாருமே குறை சொல்லலை.
ம்.
உண்மையில் வந்தது. இப்போ தேவர் மகனெல்லாம் அப்பட்டமான சாதிய படங்களாக தான் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் அப்போது எதிர்ப்பே வரலன்றது இல்லை, எதிர்ப்பு இருந்தது அப்போது. இப்போ ஜி மோகன்ஜி படம் எடுக்கிறாப்புல எதிர்ப்பு இல்லையா? கேட்குறேன், மோ இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கு. கண்டிப்பாக இருக்கு. ம்.
ஆனால் ஏன் அந்த நேரத்தில் எதிர்ப்புகள் இல்லைன்னா சோசியல் மீடியா அப்படி இல்லை. இனி சோசியல் மீடியா பயங்கரமாக இருக்குது. ஓ சின்ன பத்தாவது படிக்கிற பையன் கூட என்ன பண்ணுறான், ஒரு படத்தை பார்த்துட்டு தன்னுடைய கருத்தை தன் சோசியல் மீடியாவில் போட்டுறான்.
ஓகே.
சரின்னு சொல்கிறான், இல்லை தவறுன்னு சொல்கிறான், பாராட்டுறான், இல்லை திட்டுறான், பண்ணுறானா இல்லையா?
ம்.
ஆனால் இந்த சோசியல் மீடியா இன்றைக்கி இருக்கிறனால தான் இந்த கதைகளில் வந்து பேசு பொருளாகுது.
ம்.
ஆனால் மாரி செல்வராஜ் என்ன நினைக்கிறேன்னா, நான் எடுத்தால் தான் குறை சொல்லுவீங்களா, எத்தனை படங்கள் சாதிய படங்கள் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போவும் எதிர்ப்பு இருந்தது. அப்போ சோசியல் மீடியா அவ்வளோ தூரம் இல்லை, அது பெரிய பேசு பொருளாகலை.
ம்.
ஆனால் இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்குது, உங்களுடைய படங்கள் பேச பொருளாகுது.
ஓகே. ஆனால் இளைஞர்கள் மத்தியில் இந்த இத்தகைய கதைகள் வந்து ரொம்ப கவர்ச்சியான கதைகளாகவும் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான கதைகளாகவும் இருக்கு தானே?
இல்லை, நம்ம பிடித்தமான கதையே இருந்துன்னு சொன்னால், இப்போ வந்து இது எப்படின்னு சொன்னால், இது ஒரு வன்மத்தை வந்து எப்போ நடந்த ஒரு பகைமை, ஒரு வெறுப்பு, இது வந்து ஏன் மறுபடியும் நோண்டணுன்ற நான் புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ஓகே.
இவர் எடுத்திருக்கிற படம் வந்து ரெண்டு பேரும் சமபலமாக காட்டியிருக்காரு. பசுபதி பாண்டியனையும் சமமாக காட்டியிருக்காரு, வெங்கடேஷ் பண்ணையாரையும் குறைச்சி போடல, அவரையும் சமமாக பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போயிருக்காரு. இதெல்லாம் கரெக்டான தத்துவங்களாக இருந்தாலும் இது சமூக இளைஞர்கள் பார்த்துட்டு இதனால் என்ன கற்றுக்கணும்? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தொண்ணூறு வாக்கில் இருந்தால் விழிப்புணர்வு இன்றைக்கி அதிகமாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி வேலை, தொழில், கல்வின்னு சொல்லிட்டு மக்கள் வேறு மாதிரியாக போயிட்டு இருக்கானுங்க.
ஓகே.
அவங்களுக்கு அப்படியெல்லாம் நடந்தது பழைய கதைன்னு சொல்லி திரும்ப திரும்ப என்ன சொல்லி, நீங்கள் ஏற்கனவே படியேறும் பெருமாள், மாமன்னன் பல படங்கள்ல இப்படியே தான் சொல்லிகிட்டே வரீங்க.
ம்.
இன்னமும் இப்படியே சொல்லிட்டு வந்தால் என்ன அர்த்தம்?
படம் வந்து அந்த கபடி பிளேயரை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் கடைசியில் வந்து பசுபதி பாண்டியன் விசஸ் venkatesa pannaiyaar அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சாங்க.
இல்லை, அது நீங்கள் கபடி பிளேயருன்னு வச்சுருக்கீங்க. பட்டு நீங்கள் அந்த படத்தினுடைய கருவாக எப்படி தெரியுதுன்னா, பசுபதி பாண்டியனையும் வெங்கடேஷ் பண்ணையாரை வச்சு தான் நீங்கள் படமே எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் அதை திரைப்படமாக எடுத்தீங்கன்னா அது மக்கள் மத்தியில் போகாதுன்றதுக்காக அதில் வந்து ஒரு ஹீரோ கேரக்டரை கொண்டு வரீங்க.
Okay okay.
புரியுதுங்களா?
ம்.
அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அது மாற்றி மாற்றி டைலாக் விட்டுக்கிட்டது, மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிறது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் யாரையுமே தாழ்த்தியும் பேசலை, உயர்த்தியும் பேசலை, சமபலமாக நீங்கள் ரெண்டு சமூகத்து மத்தியில் கொண்டு இதெல்லாம் வரவேற்கக்கூடியது இல்லைன்னு சொல்கிறேன்.
எதுக்கு அந்த கசப்பான சம்பவம்னு கேட்குறேன்.
எதுக்குன்ற பழைய கசப்புக்கள் அதெல்லாம்.
எந்த காலகட்டத்தில் நடந்ததுங்க அது? இந்த
அதான் தொண்ணூறு வாக்கில் நடந்தது தான் எல்லாமே.
இல்லை கரெக்டாக பசுபதி பாண்டியனோட இறப்பு அந்த சூழல் எப்போ நடந்தது?
பசுபதி பாண்டியன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொல்லப்பட்டிருக்காரு. வெங்கடேஷ் பண்ணையார் வந்து அதுக்கு முன்னாடி வந்து என்கவுண்டரில் கொல்லப்படுறாரு.
இப்போ subash pannaiyar தான் வந்து பசுபதி பாண்டியனை அவங்க அணி தான் கொலை பண்ணுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
அப்போ அவர் என்ன ஆனாருங்க?
அவங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க, எல்லாமே இருக்காரு.
இன்னமும் இருக்காருங்களா?
subash pannaiyar இருக்கார்.
ம்.
ஏங்க அவங்க வெங்கடேஷ் பண்ணையாரெல்லாம் வந்து ஏதோ வந்து வெங்கடேஷ் பண்ணையார், சுபாஷ் பண்ணையார்லாம் வந்து சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஏக்கருக்கு சம சொந்தக்காரங்க அவங்க.
ஓகே.
பண்ணையாருன்னு சொன்னால் சும்மா பேர் மட்டும் பண்ணையார் இல்லை, உண்மையிலே பண்ணையார்கள் அவங்களுக்கு.
ஓகே. ம்.
அவங்க உள்நாடு வெளிநாடுன்னா அவ்வளோ தூரம் தொழில் மற்றும் எல்லா விஷயத்துலையும் எங்கேயும் இருக்காங்க அவங்க.
ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப பலமான
ரொம்ப ரொம்ப பலமான டிக்கெட். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பசுபதி பாண்டியனும் பசுபதி பாண்டியன் குரூப்பும் அந்தளவுக்கு யாருமே இல்லை.
இல்லை,
அந்தளவுக்கு பொருளாதாரத்தில் வந்து அவங்க வந்து எங்கே ஹை இதில் இருக்காங்க அவங்க.
வெறுமனே மக்களை மட்டுமே வச்சு
ஏதோ வந்து கூலிக்காக நடந்த படுகொலைகள்னு சொல்லக்கூடாது. இது எல்லாமே ஒரு ஒரு அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு மோதல் தான் அது.
ம்
ஏதோ ஒரு கொலை நடந்துச்சு அவங்க அப்பா, அதுக்கு முன்னாடி அவங்க தாத்தா,
ஒரு குடும்ப சண்டை சமூக சண்டையாக மாறிடுச்சுன்னு எடுத்துக்கிறீங்க.
மாறிடுச்சு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இட பிரச்சனைன்னு தான் சொல்கிறாங்க. இடம் பிரச்சனை சம்மந்தமாக நடந்த ஒரு பிரச்சனை, அது கடைசியாக இரண்டு சமூகத்துக்கு உண்டான பிரச்சனையாக மாறிச்சு. அது
எப்படின்னா இதில் சமூக மக்கள் எப்படி உள்ளே இன்வால்வ் ஆகுறாங்கன்றது எப்படி தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க?
அது காரணம் போலீஸ் இல்லை, அது காரணம் போலீஸு. போலீஸ் வந்து ஆரம்பத்திலே விசாரிக்கும் போது சம்மந்த கொலையிலே சம்மந்தப்பட்ட நபர்களை மட்டும் கைது பண்ணியிருந்தாங்கன்னா இது ஒரு மாதிரியாக போயிருக்காது.
ம்.
ஆனால் கொ கொலையில் சம்மந்தப்பட்ட நபர்களோடு பசுபதி பாண்டியன் இணைக்கும் போது பசுபதி பாண்டியன் சார்ந்த சமூகமும் அப்படியே வருதா இல்லையா?
ம்.
அப்போ அதன் பிறகு நடந்த கொலைகள் மாறி மாறி மாற்றியது சமூக ரீதியான கொலைகள் தான் அது.
ஓகே.
தேவேந்திர குல மக்களுக்கும் நாடார் மக்களுக்கும் உள்ள ஒரு ஒரு இதுவாக கொண்டு இதில் மெயின் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா போலீஸு.
ம்.
போலீஸ் வந்து ஆரம்பமே வந்து இது வந்து ஒரு நில பிரச்சனைக்காக நடந்தது. அந்த நில பிரச்சனை யார் கொலை பண்ணாங்களோ அவங்கள மட்டும் கைது பண்ணி போடாமல் எப்போவுமே போலீஸ் அப்படி பண்ணாது. ஒரு கொலை, ஒரு பெரிய நபர் ஒரு கொல்லப்பட்டாருன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஈக்குவலால் அக்யூஸ்டாக காட்டணும்னு நினைப்பாங்க.
நினைப்பாங்களா?
ஆமாம், அந்த மாதிரி காட்டி தான் இது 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 ஆனதுன்றது.
இல்லை, நீங்கள் இப்போ சொல்கிறப்போ கரெக்டாக தென் மாவட்டத்தில் இமானுவேல சேகரனார் மரணத்தை கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஆமாம், அப்படி தானே இருக்குது. மானுவல் சேகரனாக இருக்கட்டும், எல்லாமே ஆனால் அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்க சொன்னால் ஒரு விதமான ஒரு வன்மத்தின் உச்சம் காவல்துறை.
ம்.
காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்துப்பார். இது ஒரு சமூக ரீதியான பதட்டத்தை ஏற்படுத்திடும். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு ஃப்யூச்சரில் ரெண்டு சமூகம் அடித்து சாவும். இதில் நம்ம விசாரணை செய்து சம்மந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு பாரு கொலை பண்ணவன் இவன் தான், அவனுங்களுக்கு தொடர்பு இல்லை, தேவையில்லாமல் அவங்கள போட்டு நீயே அவங்கள பெரிய ஆளாக்குற அப்படின்றது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க அவங்க கோரிக்கை வச்சுருந்தாலும் அல்லது புகார் அவங்க மீது சொல்லியிருந்தாலும் அவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புகார்தாரர் சொல்லியிருந்தாலும் காவல்துறை நடுநிலையாக நடந்ததுன்னா இந்த வன்மம் வந்து நீடிச்சிருக்கு. இப்போ பசுபதி பாண்டியன் வந்து இப்போ தூத்துக்குடியில் இருந்திருந்தால் அவர் செத்தே இருக்க மாட்டார்.
ஓகே. ம்.
ஆனால் தூத்துக்குடியில் லட்டி லட்டிப்பா தூத்துக்குடிக்கே வரக்கூடாதுன்னு காவல்துறை செஞ்சிருந்தால் அவர் திண்டுக்கல்லில் தங்கியிருக்காரு.
ஓகே ஓகே.
திண்டுக்கல்லில் வந்து சர்வசாதாரணமாக போட்டு போகிறாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில்.
ம். தூத்துக்குடி அப்போ பசுபதி பாண்டியனோட.
ஆமாம், போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய இது.
ம்.
அப்போ அங்கே வந்து முடிஞ்சிச்சு இல்லையா அவரு?
இல்லை, அந்த மாதிரி இப்போ இருக்கிற ரவுடிகளுக்கும் சென்னைக்கு வரக்கூடாது, காஞ்சிபுரத்துக்கு வரக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை, பெரும்பாலும் என்னன்னு சொன்னோமா, இப்போ இப்போ நம்ம தான் இருக்கோம். ஏதோ ஒரு சந்தர்ப்பம் ஒரு கொலை பண்ணிட்டோன்னு வச்சுக்கலாம்.
ஓகே
அந்த கொலையில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கலாம். போயிட்டு வந்து வீட்டில் நம்ம பாட்டு ஐயோ என்னடா இந்த கொலை நடந்துச்சு, நம்ம தேவையில்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அந்த பிரமையிலேருந்து விடுபடவே மாட்டோம். ஏதோ ஒன்று தவறு நடந்துச்சு, இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டு வீட்டில் வந்து உட்காருவோம். அடுத்த நாளே போலீஸ் வருவான், உங்களை டார்ச்சர் டார்ச்சர் பொய் கேஸ் தூக்கி தூக்கி உள்ளே போடுவான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரெண்டாவது நீங்கள் கொலை பண்ணீங்க இல்லையா, அவன் வந்து நம்மளை எங்கன்னா கொலை பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாலு பேர் கூட வச்சுக்கணும்னு நினைப்போம்.
ஓகே ஓகே.
நாலு பேர் கூட வச்சுருக்கும்போது போலீஸு நம்மளை பொய் கேஸ் பொய் கேஸ் போடுவான். அப்போ ஏரியா விட்டு போவோம். ஏரியா விட்டு போகும்போது இன்னொரு இடத்துல போய் தங்குவோம். தங்க வைக்கிறவன் சும்மா தங்க வைப்பான், நான் சொல்கிற வேலையை நீ செய்யணும். அதுக்காக அவன் என்ன பண்ணுவான், இவன் சொல்கிற வேலையெல்லாம் அவன் செய்வான். பொருளாதாரம் வேணும் இல்லையா, செய்வான்.
கண்டிப்பாக சார்.
இ இப்படி தான் ஏ ப்ளஸ் ரவுடி ஆகிறது, புரியுதுங்களா?
ம்.
ஒருத்தன் வந்து ஏ ப்ளஸ் ரவுடியாக எப்படி ஆகுறான்னா இதுதான் மெயின். அதுக்கு காரணம் போலீஸ் தான். சரிடா ஒரு கொலையில் போயிட்டு வந்தான், அவன் பாட்டுக்கு வீட்டில் இருக்கான், அமைதியாக விடு அவனை, அவன் வந்து ஒரு கால் தப்பு பண்ணான்னா நம்ம உள்ளே பிடிச்சி போடுவோம் அப்படின்னு எந்த இன்ஸ்பெக்டரும் நினைக்கிறது இல்லை. நம்ம லிமிட்டில் இருக்கக்கூடாது, விரட்டு அவனை, இல்லை தூக்கி உள்ளே போடு அவனை.
ம்.
விரட்டு இல்லை தூக்கி உள்ளே போடு, விரட்டு இல்லை தூக்கி உள்ளே போடு. அவன் ஓடிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவான் அவன்? அவனுக்கும் வந்து பணம் தேவை. அப்போ அவன் சொல்கிறவன் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறவன், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான், அவனுக்கு உதவி பண்ணுறோம். இவன் அவன் சொல்கிற வேலைகள்லாம் செய்யும்போது தான் A plus rowdy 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 பெரிய ரவுடியாக வரான். அது nagendran ஆக இருக்கட்டும், வெள்ளை ரவியாக இருக்கட்டும், அல்லது எல்லாருமே பாருங்கள் அப்படி தான்.
இப்போ காவல்துறைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஒருத்தரை
அது அது பங்கு பங்களிப்பு இருக்குது. ஒரு ரவுடி ஒருத்தன் பெரிய ரவுடி ஆகிறதுக்கு காரணம் ஒரு பங்களிப்பு இருக்குது.
ம்
இப்போ nagendran எடுத்துக்கினா பிறக்கும்போது பிரபல ரவுடி, பிரபல தாதாவா?
இல்லை,
அவன் ஒரு பாக்ஸர், பாக்ஸராக இருக்காப்புல.
ஒரு சின்ன பா சாதாரண பாக்ஸர்,
அவங்க அம்மா வந்து த தண்டல் தண்டல் வியாபாரம் பண்ணுறாங்க.
சாராய வியாபாரி.
தண்டலை இது பண்ணிவிட்டு அப்போது நட்பின் அடிப்படையில் ஒரு கொலை நடந்தது. அதுக்கப்புறம் போலீஸுடைய டார்ச்சர் தாங்க முடியாது, ஓடி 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 கடைசி பிரபல தாதாவாகும். இது நீ முட்டரவியை எடுத்துங்க, ஒரு கபடி பிளேயரு, கபடி பிளேயரில் ஏற்பட்ட ஒரு மோதல், ஒருத்தனை கொலை பண்ணுறாரு, ஜெயிலுக்கு போகிறாரு, வெளியே வராரு. அதன் பிறகு வந்து என்ன ஆகுது, அவரை விரட்டு விரட்டுன்னு விரட்டுன்னு அவர் பிரபல ரவுடி ஆகிறார். மணல்மேடு சங்கர் எடுத்துங்க, அவர் இன்னும் பிறக்கும்போது ரவுடி இல்லை, அவரும் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த டெல்டாவில் ஒரு சாதாரண குடும்பத்தை இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, அவர் கேஸ் போட்டு உள்ளே அவரை விரட்டி விரட்டி விரட்டுன்னு அவர் பிரபலம். அதுக்கப்புறம் என்கவுண்டர் போடுறாங்க. எல்லாருமே அப்படி தான். சந்தர்ப்ப சூழ்நிலையால் முதல்ல ஒரு கொலை பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காவல்துறை குறைஞ்சபட்சம் வந்து அவங்க மீது கண்காணிக்கலாம், தப்பு இல்லை. எடுத்த உடனே ஹெச்எஸ் போடுறது, அவனை அதை போடுறது, எங்கேயாவது பிரச்சனைனா இவனை தூக்கி உள்ளே போடுறது, எங்கேயாவது பிரச்சனை இவனை தூக்கி குண்டார் சட்டம் போடுறது, சம்மந்தமே இல்லை சார் எனக்கு, அவனுக்கு அந்த கொலைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் எனக்கு சம்மந்தம் இருக்கு, வா தூக்கி இவனையும் தூக்கி உள்ளே போடு. இப்படி தான் வந்து ரவுடிஸ் வந்து வளருது, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் பசுபதி பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை வெங்கடேஷ் பண்ணையார் ரவுடின்னு சொல்ல முடியாது.
ம்
அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள சமூகத்துக்கான பிரச்சனையாக மாறிச்சு. அதான் சொன்னேன், அது ஆரம்பத்தில் வந்து ஒரு நில பிரச்சனைக்காக ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனையாக மாற்றப்பட்டது. அதுக்கு காரணம் வந்து போலீஸ்
இல்லை, இன்ன வரைக்குமே அந்த பிரச்சனை வந்து அந்த சமூக மக்கள்கிட்ட இருக்குங்களாங்க?
இருக்குது. இப்போ ஒரு தீபக் பாண்டியன்ற ஒரு நபர் கொல்லப்பட்டாங்க இல்லையா, சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு தேட்டர்லேயே இங்கே போயிட்டு வரும்போது தீபக் பாண்டியன்ற ஒரு தம்பியை வந்து கொன்னாங்க.
ம் ம் ஓகே.
அது தொடருது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், இந்த கதையெல்லாம் திரைப்படமாக எடுத்து பழைய விஷயங்கள்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு போய் இது இன்னும் எங்கே அதிகரிக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
இல்லைன்னா அவங்க சைடில் வந்து இன்றைக்கி அமீர் கூட வந்து பேசியிருந்தார். என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பகை வந்து தொடர்ந்து எங்கள் மீது சுமத்தப்படுகிறது, இந்த பகையை வந்து துடைத்தெறியணும்னா ரெண்டு சமூக மக்களுக்கும் ஒரு சுமூகமாக அமையணும்னா எதனால் இது தொடங்கப்பட்டதுன்னு சொன்னாலே அவங்க அந்த பகை வந்து முடிஞ்சிடும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க.
எங்கே முடிகிற மாதிரி இல்லையே.
ம் <laughs>
நீங்கள் திரைப்படங்களில் முடிகிற மாதிரி எங்கே சொல்கிறீங்கன்ற, எந்த திரைப்படத்தை பார்த்து ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு பகை முடிஞ்சது இல்லை?
ம் இல்லை, நான் அதில் காட்டப்பட்ட காட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதிய கலவரம் நடந்துட்டுருக்கு, ரெண்டு பெரும் தலைவர்களும் செத்துட்டாங்க, சாதி கலவரம் நடந்துட்டுருக்கு.
ம் ம்
அந்த இடத்துல ஒரு இளைஞன் வந்து சாதிக்க இந்தியாவுக்காக போய் விளையாட போகிறாரு. இப்போ சாதி கலவரங்களுக்கு மத்தியில் ஒரு இளைஞன் சாதிக்க போகிறாரு, அந்த மாதிரி தான் எல்லா இளைஞரும் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
இல்லை இல்லை நீங்கள் அப்படி நீங்கள் கொண்டு வரீங்க. இப்போ அந்த தரப்பில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த சாதிக்கிறதுக்கு போன எத்தனையோ எங்கள் சமூக இளைஞர்கள் இருக்காங்களே, ஏன் அதை மையப்படுத்தி படம் எடுக்கலன்னு நினைப்பானுங்க.
ம். ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
இது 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 வந்து அப்ப அதாவது நீங்கள் கரெக்டு, இந்த கபடி சாதனைன்னு சொல்கிறால, அது ஏன் தேவேந்திர குல வேளாளராக போனார், ஏன் அவர் வந்து ஒரு நாடாராக இருக்கக்கூடாது அப்படின்ற கேள்விகள் வரும்ன்ற நான்.
ம். ஓகே. ம்.
இது பழைய இது மாதிரி சொரிஞ்சு, அதாவது என்ன சொல்கிறது, சும்மா இது வந்து சொரிஞ்சிட்டு புண்ணாச்சு இப்போ குத்து அந்த மாதிரி கதை தான் இது. பழைய இது ஏதோ தொண்ணூறு வாக்கில் நடந்தால் ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய மோதல்கள்.
ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு சமூகத்துக்கான தூண்களை தான் நான் பார்க்குறேன். நான் அது இப்போ வெங்கடேஷ் பண்ணையாராக இருக்கட்டும், பசுபதி பாண்டியனாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே நடந்த பகைமைகளை இன்றைக்கி திரைப்படங்களாக போய் இளைஞர் மத்தியில் போய் என்ன விளைவுகள் வரும்ன்ற நான்.
ம்.
இதனால் என்ன சாதிக்க போகிறாரு இது மாரி செல்வராஜ்? நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஒடுக்கப்பட்ட படியேறும் பெருமாளில் காமிச்சிங்க, மாமன்னனில் காமிச்சிங்க, காமிச்சிங்களா இல்லையா?
ஓகே. வாழையில ஹார்ட்கோராகவே காமிச்சிட்டாங்க.
ஆ காமிச்சிட்டாங்க.
ம்.
அந்த வாழையில் வந்து இரட்டிப்பு வேறு செஞ்சீங்க.
ம்.
ஏன்னா அதில் முஸ்லீம்கள் தான் காப்பாற்றணும், அந்த முஸ்லீம்ன்ற கேரக்டரே இல்லாமல் கொண்டு போயிட்டீங்க.
ஆமாம்.
எல்லாமே பண்ணீங்க.
ஆமாம்.
அப்படி இருந்து மறுபடியும் என்னத்தை நீங்கள் இந்த இந்த நூற்றாண்டில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான உலகத்தில் இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன கொண்டு போக விரும்புகிறீங்க?
இல்லை, ஒரு ட்ரெண்ட் செட்டாக மாறிடுச்சுங்கன்னா வட சென்னை, இப்போ இப்போ கூட அரசன் ஒரு படம், இப்போ திரும்ப இந்த மாதிரி.
இல்லை, நீங்கள் வட சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாதிய அடையாளம் இருக்காது.
ஓகே.
வட சென்னையோ அல்லது விசாரணையோ, அது வெற்றிமாறனுடைய படங்கள் பாருங்கள், ரொம்ப சாதிய அடையாளம்லாம் அது அவ்வளோ சும்மா சொல்லக்கூடாது.
ம்.
அது வந்து எப்படின்னா அது ந அது நடந்த அது எடுக்கலாம், தப்பு இல்லை.
இல்லை, அந்த கொலை சார்ந்த படங்கள்.
நீங்கள் இதே மாரி செல்வராஜ், நீங்கள் வந்து பசுபதி பாண்டியனை மையமாக வந்து படம் எடுங்க, வேணான்னு சொல்லல.
ம்.
இல்லை வெங்கடேஷ் பண்ணையாரை வச்சு இப்போ மையமாக வச்சு படம் எடுங்க, அதுவும் நம்ம தப்புன்னு சொல்லலை. இப்போ ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் ஒரு படமாக எடுக்கும்போது இது பழைய பகைகள் வந்து
ஓகே. சின்னதாக தான் மிஸ் ஆனால் கூட ஒரு கலவரத்தை தூண்டும், பெருசாக தூண்டும்.
பெரிய அளவுக்கு ஆகும். ஏன் இன்றைக்கே வந்துச்சு.
ம்.
இப்போ இவர் நம்ம ஹரிநாடார் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு, இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
ஆமாம், கொடுத்துருக்காரு.
புரியுதுங்களா?
பல பேர் வந்து மாரி செல்வராஜை கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
நான் அதான் சொல்லியிருக்கேன். அப்போ ஏன்ற நான் அப்போ இது விரும்புகிறாங்க அவங்க. இப்படி வந்து நம்ம ஒரு படம் எடுக்கணும், அந்த படம் வந்து பேசு பொருளாகணும், சர்ச்சையாகணும், விவாதமாகணும், அப்போ தான் அந்த படம் ஓடும், அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு விரும்புகிறாங்க.
இப்போ வணிக ரீதியாக அதை விரும்புகிறாங்க.
வணிக ரீதியாக அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் வணிக ரீதியாக பார்த்துட்டு நீங்கள் போகிற கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபாய் காரில் தான் போகிறீங்க.
ஓகே.
ஆனால் நீங்கள் எடுக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒடுக்க ஒடுக்கப்பட்ட
ரொம்ப ஏழை குடிசையில் இருக்க மாதிரி.
என்னத்துக்குன்ற.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் அப்படி இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. படித்து கல்வி பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மாறி போயிருக்கான்.
இங்கே ஒன்று அங்கே ஒன்றா ஏதோ ஒரு சில சம்பவங்கள் நடக்குது.
நடக்குது.
அதை அதிகரிக்கிறதுக்கு ஒரு திரைக்கலைஞன் இருக்கணுமா? அது அது அதை ஒன்று ரெண்டு நடக்கிறது கூட இல்லாமல் ஆக்கிறதுக்கு ஒரு திரைக்கலைஞருடைய வேலையா? இல்லை ஒன்று ரெண்டு நடக்கிறது அதிகமாக நடக்கணுன்றது திரைக்கலைஞருடைய வேலையாக இருக்கணுமா? இதுதான் கேள்வி.
ஓகே, அந்த சமூக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அசுரன் போன்ற படங்கள்லாம் எடுக்கப்பட்டது. அசுரன் படத்துலையும் நீங்கள் வந்து அந்த மாதிரியான காட்சிகள்லாம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? பஞ்சம நிலத்தை மென்ஷன் பண்ணி வந்த படம்
இல்லைன்னு சொல்லலை, இருந்தது. அது சரி, அது சில படங்கள் தொடர்ந்து அதே மாதிரி எடுத்துகிட்டு இருந்தால் அது ஒரு விதமான வன்மம்,
ஒரே ஜேர்னரில் எடுக்க வேணாம்னு சொல்கிறீங்களா?
வன்மமாக பார்க்குறேன் நான். ஒடுக்கப்பட்டான் ஒடுக்கப்பட்டான் ஒடுக்கப்பட்டான், அது ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்டான், இப்போ யார் யார் ஒடுக்கப்படுறான்?
இன்னமும் அந்த வடு எங்களுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்போ வடு இருக்குன்னு சொன்னால் அப்போ நீங்கள் மறக்கவே மாட்டீங்கன்னு சொன்னால் அப்போது இது காயங்கள் ஒன்று அதிகரிச்சுட்டுன்னு போகும்.
ஓகே,
எதிர் தரப்புலேயும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன ஆகும், அவங்களும் ஒன்று சேரணும்னு நினைப்பாங்க.
இல்லை ஒரு கட்டத்தில் வந்து கமெண்ட்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தயவுசெய்து விட்டுருங்க, நாங்கள்லாம் திருந்திடுறோம், நீங்கள் வேறு சேனலில் படம் எடுங்க.
ஆ ஆ இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் சொல்கிறது என்னுடைய கருத்து இருந்தாலும் நிறைய பேர் உண்மை அதுதான்.
ஆமாம், ம்
திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது பழைய காலம்.
சினிமாவாக பார்க்குறப்போ அது நல்லா இருக்குது, ஆனால் அது சமூகத்தில் ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, சினிமாவை சினிமாவை பார்க்க முடியாது. ஏன்னா சினிமாவை சினிமாவை பார்த்துருந்தா விஜய் போன்ற நாதாரி பின்னாடியெல்லாம் இவ்வளோ பேர் நாற்பது பேர் செத்துருக்க மாட்டான் இல்லையா?
ஓகே
அப்போ சினிமாவை சினிமாவை பார்க்கல, சினிமாவை மீறி தன்னுடைய அரசியல் தலைவனை அவன் பார்க்கறதுனால நாற்பத்தோரு பேர் செத்தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே
எல்லாரும் அப்படி தான் சொல்கிறேன், சினிமாவை சினிமாவை பாருங்கள், சினிமாவை சினிமாவை பாருங்கன்னு.
இப்போ இந்த படத்தால் சமூகத்தில் என்ன மாதிரியான ஒரு பதட்ட நிலையை உண்டாக்க போகுதுன்னா, ஏன்னா மாரி செல்வராஜ் சொல்கிறாரு இதனால் அங்கே இருக்கக்கூடிய பகைமை ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அவர் நினைச்ச மாதிரி நானும் நினைக்கிறேன், பகைமை ஒழிட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் இது போன்ற படங்களை தவிர்த்துட்டு இன்னும் கருத்தியல் ரீதியான நிறைய படங்களை எடுக்கிறதுக்கு மாரி செல்வராஜுக்கு என்னுடைய அன்பான கோரிக்கை, அவ்வளோதான். இனி வந்து மறுபடியும் மறுபடியும் இதே போன்ற படங்களை எடுத்து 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 அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மையை அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கிறதுக்கு ஒரு பாலமாக மாரி செல்வராஜ் இருக்கக்கூடாதுன்றது தான் கருத்து.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.